விஜயா ஒரு திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, இப்பயும் கிறிஷை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுல தான் நம்ம விஜயா வந்து குறியா இருக்கிறாங்க. அந்த சின்ன பையனை வந்து வீட்டை விட்டு துரத்துனாப்புல இவங்களுக்கு வந்து பிரச்சனை மாறிட போதா? இல்லை, இவங்களுக்கே நல்லா தெரியும் இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்றது. ஸோ எல்லாமே நல்லா தெரிஞ்சும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் கிறிஷ் மேலே வந்து பழிய போடுறாங்க. கிறிஷால தான் எனக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைக்கு காரணம் கிறிஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் கிறிஷ் மேலே பழி சுமத்துறாங்க. அண்ட் கிறிஷ் வந்து ஒரு பெரிய மனுஷன் மாதிரி இவனால தான் இப்படி ஒரு தப்பு நடந்தது அப்படின்னு சொல்றத எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல அதே விஷயத்தை தான் செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பையனை போய் அங்கே போய் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணி கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தரித்திரம் அப்படின்னு வேற சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. விஜயா இங்கே பார், உனக்கு வந்து ஒழுங்கு மரியாதை பேச தெரிஞ்சா பேசு, தப்பு தப்பா பேசி அடி வாங்காத அப்படின்ற மாதிரி விஜயா வார்ன் பண்றாரு. இவரை என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு புரியணும் அப்படின்னா ரொம்ப டைம் ஆக தான் செய்ய போகுது. அண்ட் இந்த பிரச்சனைக்காக விஜயாவால் வெளியவே வர முடியல. அப்போ விஜயா வந்து என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சு வைக்கணும் அல்லது முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ ஈஸியாக முடிகிற பிரச்சனை கிடையாது. ஒரு பக்கம் முத்து என்ன சொல்றார் அப்படின்னா, நான் பார்த்துக்கிறேன் இந்த பிரச்சனையை அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா என்ன நினைக்கிறாங்க, இல்லை இல்லை இவெல்லாம் என் பிரச்சனையை வரவே வேணாம், இவன் வந்தான் அப்படின்னா மேலும் வந்து அவங்கள போய் ஏற்றி விட்டு அவங்கள இன்னும் பிரச்சனை பண்றதுக்கு அவன் தூண்டுவான், இவனால எனக்கு மேலும் பிரச்சனை தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அடுத்ததா வந்து விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனோஜ் இந்த பிரச்சனையை நீ ஹேண்டில் பண்ணு, நீ தான் படிச்ச பையன், நீ தான் ஹேண்டில் பண்ணுவ, நீ ஹேண்டில் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜும் இருந்துக்கிட்டு நான் உடனே இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணுமோ நான் அந்த விஷயத்த பண்றேமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ இவன் என்னடா பண்ண போறான் அப்படின்ற மாதிரி கேட்டா, நான் ஒன்றும் கிடையாதுங்க, நான் போய் உடனே ஒரு லாயரை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னது லாயரை பார்க்க போறியா? டேய் லாயரை பார்த்தா இப்போ வெளியவே தெரியாத பிரச்சனை வெளிச்சத்துக்கு வந்துருண்டா, அதுக்கப்புறம் அம்மாவை தூக்கி உள்ள வச்சிருவாங்கடா அப்படின்னு சொல்லும் போது தான் ஐயோ ஆமல அதை மறந்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ விஜயாவுக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்குது. இந்த சிக்கல்ல இருந்து விஜயாவை யார் காப்பாற்றுவாங்க அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அவசியமே கிடையாது. முத்து மீனா தான், அவங்க தான் காப்பாற்றுவாங்க, அவங்க தான் காப்பாற்ற முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க கொஞ்சம் வாயை குறைச்சி கொஞ்சமாவது திருந்தினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் முத்து வந்து அம்மாவோட பிரச்சனைக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ இப்போ வந்து கிறிஷை யார் கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது அண்ட் அவங்க ஆட்சியை பார்க்கறதுக்காக யாரை கூட்டு வருது, அதான் கூட்டு போகிறது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது. அப்போ முத்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன மீனா பண்ண, நான் வந்து அம்மாவோட பிரச்சனையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுருதி ரவியால் நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்குதுன்றதுனால அவங்க வந்து கரெக்டான நேரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து நான் வேணா அந்த பையனை கூட்டு போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு வந்து எந்த வேலையும் கிடையாது, நான் வேணா கூட்டு போகிறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே மனோஜ் வந்து ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாரு. அப்பையும் வந்து ரோஹிணி சொல்கிறாங்க, நானே கூட்டு போய் அந்த பையனை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆச்சியை பார்க்கறதுக்காக கூட்டு போய் அவங்களே பார்க்க வச்சுட்டு திரும்ப நான் வந்து இங்கே கூட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, இப்போது மீனாவுக்கு வந்து ஒரு சந்தேகம். ஏன்னா நைட்டே வந்து இந்த பொண்ணு அடிச்சா, ரோகிணி வந்து கிறிஷை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா நினச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால மீனாவுக்கு ஒரு சந்தேகம், இவங்களை அனுப்பி நம்பி அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ்டையே கேட்குறாங்க. என்ன கிறிஷ், இந்த ஆன்ட்டி கூட நீ போயிட்டு வரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கிறிஷும் ஆ போயிட்டு வரேன் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க மீனா பார்த்து. ஓகே கிறிஷ் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்கிறாங்க நம்ம ரோகிணி வந்து கிறிஷை. அப்போ மனோஜ் வந்து ரோகிணியை உள்ளே கூட்டு போய், ரோகிணி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், அம்மாவுக்கு அந்த பையன் இருக்கிறது பிடிக்கவே இல்லை சுத்தமாக. ஸோ அந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஸோ அம்மா வந்து அந்த பையனை வந்து வெறுக்கிறாங்க, நீ எதுக்கு அவனுக்கு சப்போர்ட்டாக இந்த விஷயங்கள்லாம் பண்ணுற, இது உனக்கு வந்து தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுறாரு. அப்போ ரோகிணி வந்து திட்டுறாங்க, இங்கே பார் மனோஜ், இது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, இது ஒரு சாதாரண பேசிக் விஷயம், இதில் என்ன இருக்குது, நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம ஒரு பக்கம் வந்து அத்தையோட பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றதுக்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணுவோம். ஒரு பக்கம் மீனா முத்து ட்ரை பண்ணாலும் இன்னொரு பக்கம் நம்மளும் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நீ சொல்றது சரிதான், பட் இருந்தாலும் எப்படி இதெல்லாம் சாத்தியம், அதெல்லாம் வேணாம் ரோகிணி, நான் சொல்ற விஷயத்தை செய்ய, அந்த பையனை எவ்வளோ சீக்கிரம் ஒழிச்சு கட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒழிச்சு கட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா இவங்க பண்ற விஷயங்கள்லாம் அப்படிதானே இருக்குது. ஸோ அதனால ரோகிணி ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் தன்னோட பையனை தான் வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தரித்திரம் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா அவங்களுக்கு கோபம் தான் வரும். ஆனாலும் என்ன, இவங்க கிட்ட கோவப்பட முடியல. ஸோ இவங்களுக்கும் சிக்கல் இருக்குதுன்றதுனால இவங்களால பெருசா எதுவும் இன்வால்வ் ஆக முடியல, எதுவும் கோவப்பட முடியல, ரொம்ப பொறுமையாவே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவைகள் இருக்குது அப்படின்றதுனால இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசினா அது சரிப்பட்டு வராது, நம்ம பொறுமையா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பொறுமையாவே போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாம மனோஜ் மேலும் அவங்கள வந்து காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. எப்பனாலும் சரி நிச்சயமா ஒரு சரியான ஒரு ஆப்பு வைப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நிச்சயமா அது சீக்கிரமே நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம். சரிங்க, இது ஒரு பக்கம் அழகா போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது விஜயாவோட இந்த பிரச்சனையை சீக்கிரமாவே நம்ம முடிவு கொண்டு வந்துடும், இதனால அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம முத்து மீனா தனியாக போய் பேசுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க போற முடிவு என்ன அப்படின்னா, நம்ம போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். அந்த பையன் பேர் என்னது, தீபன் தானே, ஸோ அவனை போய் நம்ம பார்ப்போம், பார்த்து பேசி உண்மையாகவே அந்த பையன் லவ் பண்ணானா இல்லை அப்படின்னா விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணான்னு லவ் பண்ணானா அப்படின்னு சொல்கிறத நம்ம போய் தெரிஞ்சுக்கிடுவோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால் என்ன விஷயம் பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இதே மாதிரி தாங்க மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, ஓகேங்க நம்மளால் முடியும், நம்ம நினச்சா இந்த பிரச்சனையை ரொம்ப சுமூகமாக முடிக்க முடியும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இந்த பிரச்சனையை நம்ம முடிச்சு விடுவோம், ஏன்னா அப்போ தான் அதுக்கப்புறம் மற்ற கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, இல்லை அப்படின்னா அவங்க வந்து இந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஸோ முத்துவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி கிறிஷை போய் ஸ்கூலில் விட்டுட்டு அண்ட் ஸ்கூல் முடியும் போது கிறிஷை கூப்பிட்டுட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக நேராக ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா படுத்திருக்காங்க.
அப்போ அவங்க அம்மா பார்த்து என்னம்மா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நலம் விசாரிக்கிறாங்க. நலம் விசாரிச்சுட்டு டாக்டரை பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க, என்ன டாக்டர் எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க டாக்டரும் இப்போதைக்கு கண்டிஷன் ஓகே தாமா, பட் இன்னும் ஒரு த்ரீ மந்த்துக்காவது அவங்க கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுத்தாகணும், ஏன்னா அப்போ தான் அது சரியாகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர், நான் வந்து இந்த மாதிரி இந்த ஊர்லேருந்து வரேன், எனக்கு வந்து ரெகுலராக இங்கே வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸோ அதனால நான் எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் பார்த்துக்கிறலாமா அப்படின்ற மாதிரி டாக்டர்கிட்ட நம்ம ரோகிணி வந்து ரிக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுதுமா, ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா இவங்களுக்கு எப்போ உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது, திடீர்னு ப்ரெஷர் கூடிருச்சு, ஸோ நிறையா ப்ராப்ளம் இருக்குதுமா, அதனால அவங்க கம்ப்ளீட்டாக இங்கே இருக்கணும், ஒரு மாதமாவதுக்காக இங்கே இருக்கணும், இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்காவது இங்கே இருந்தால் தான் அவங்க குணமாகி ஓரளவுக்கு சரியாகி போக முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வச்சு கூட கை மருந்து கொடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம், நாங்கள் கொடுக்குற டேப்லெட்ஸ், அப்புறம் நீங்கள் வந்து அவங்கள நடக்க வைக்கிற ட்ரைனிங் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அவங்கள சரி பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு கண்டிப்பாக இங்கேருந்து அவங்கள வந்து டிஸ்சார்ஜ் பண்ண முடியாதுமா அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டாக்டர் சொல்லிடுறாங்க. பட் ரோஹிணிக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரில. ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மா எனக்கு கிரிஷால பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குதுமா, ஏன்னா ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் கிறிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து என்கிட்ட வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே மீனாவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து ஷாக் ஆகுறாங்க, என்னம்மா சொல்கிற, இப்படி இல்லாமல் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா கிறிஷ் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஸோ அது எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, இது வந்து என்னோட லைஃபுக்கு பிரச்சனையாக மாறிடுமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்குதுமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படியாம்மா, சரிம்மா, நீ டாக்டர்கிட்ட வேணா பேசு, நான் என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் கூட்டு போய் அவனை நான் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கிறேம்மா, எனக்கும் வந்து அவனை பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிறேனும் அப்படின்னு ஆசை தான், நானும் போகணும்லாம் நினைக்க மாட்டேம்மா, ஸோ இருந்தாலும் என்னால் இப்போ போக முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாத, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் அவ்வளோ சீக்கிரம் சரியாகி நான் நிச்சயமாக வந்து கிறிஷை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது வரைக்கும் மட்டும் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. அப்போது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு அந்த பயம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா கிறிஷால தன்னோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, தன்னோட வாழ்க்கை கொஞ்சம் கேள்விக்குறியாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா அப்பப்போ கிறிஷ் வந்து யோசிக்காம என்ன பண்றாரு அப்படின்னா, அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிறாரு. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க வந்து அம்மானே கூப்பிடலை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட லைனில் அவர் கரெக்டாக இருக்காரு. அவருக்கு வந்து என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயத்த ரோகிணியை கூட ஆண்டின்னு தான் கூப்பிட்றாருன்னா பாருங்களேன், ஆண்டி சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அசால்ட்டாக தான் கேட்குறாரு. ஸோ அவர் வந்து ரொம்ப தெளிவாக தான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஸோ எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் அதை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பயத்திலே இருக்காங்க, எங்கே நமக்கு வந்து பிரச்சனை வந்துருமோ கிறிஷால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியர் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இந்த விஷயம் நமக்கு தப்பாயிரும், இந்த விஷயம் நமக்கு தப்பாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்றது நம்மளோட ஆசை. அவங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க, டாக்டரும் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ரோகிணிக்கு வந்து அடுத்த பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது அப்படின்றதுனால அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் மறுநாள் பார்த்தீங்கன்னா கிரிஷ்க்கு நம்ம முத்து சட்டை போட்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது சட்டையை வந்து மாற்றி போட, என்னடா அது சட்டை கோணல் மாணலாக இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து கிரிஷை பார்த்து கேட்க, ஐயோ அங்கிள் நீங்கள் பட்டனை மாற்றி போட்டிருக்கீங்க அங்கிள், முதல்ல அதை சரியாக போடுங்க, சட்டை சரியாயிரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, உடனே முத்து இருந்துக்கிட்டே ஆமாடா இங்கே பாரு பட்டனை மாற்றி போட்டிருக்கேன் பாரு, எனக்கு நான் யாருக்குமே இப்படி பட்டன்லாம் போட்டு விட்டது கிடையாதா, சின்ன வயசுலேருந்து எனக்கே நான் போட்டுக்கிட்டது கிடையாதா, எங்கள் பாட்டி தான் எனக்கு போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதையை அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ரோகிணி பார்த்து சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதா? ஏன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சிருக்கணும் கிரிஷுக்கு, ஆனால் அவங்க செய்யலை. அதுக்கு பதில் முத்து செய்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல இருக்க முடியாமல் போகுதே, நம்ம பையனுக்கு இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பட் அவங்க ஃபீல் வந்து நியாயமான ஃபீல் தான். இவங்க நினச்சா அந்த உண்மையை வந்து மாற்றலாம், கிரிஷ் வந்து என்னோட பையன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஈகோ வந்து தடுக்குது, அது போக அவங்களோட சுயநலம் வந்து தடுக்குது. நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது கிரிஷால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுயநலம் தடுக்குதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ பார்ப்போங்க என்ன செய்ய போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ அங்கே முத்து வந்து ட்ரெஸ் போட்டு விடவும் நம்ம மனோஜ் வந்து மீனா வந்து ஹேண்ட்பேக்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கிறிஷ் வந்து நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி நம்ம ரோகிணி கிட்ட போய் மனோஜ் கிட்ட போய் எல்லாருக்கிட்டையுமே பாய் சொல்கிறாங்க. ஆனால் விஜயா கிட்ட போய் சொல்லும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து நகரவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ கிறிஷ் வந்து ஏன் பாட்டி நீங்கள் பாய் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வரும்போதே அவங்க தான் பாட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, உடனே டப்புன்னு ஸ்டாப் பண்ணிட்டு அமைதியாயிடுறாரு. அப்போ அவர் பாட்டுக்கு பொறுமையா இருக்காரு. அப்போ அண்ணாமலைகிட்ட கேட்குறாரு, ஏன் தாத்தா பாட்டி பேச மாட்டாங்களா அப்படின்னு கேட்க, அப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா பாட்டிக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே விஜயா இருந்துக்கிட்டு யாருக்கு எனக்கா இங்கிலீஷ் தெரியாது அப்படின்ற மாதிரி கேட்க, நான் எப்படி பார்த்தா இங்கிதம் தெரியாதுன்னு தான் சொல்லியிருந்திருக்கணும். பட் இருந்தாலும் பையன் வந்து சின்ன பையன் இல்லையா, அவனோட மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவங்கிட்ட இந்த வார்த்தையெல்லாம் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்லி நான் மேனேஜ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. ஏன்னா விஜயாவுக்கு இது செருப்பால் அடித்தாலும் தப்பு கிடையாதுங்க. ஆரம்பத்துலேருந்து அவங்க பண்ணுற கேவலமான விஷயங்கள் ரொம்ப அதிகமாக தான் போகுது. சரி இதுக்கப்புறமாவது கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுக்கப்புறம் தான் ரொம்ப அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களோட அட்டகாசம் வந்து குறையவே மாட்டேங்குது. கிருஷ்ண வைறாங்க, மீனா வந்து நீ சரிப்பட்டு வரமாட்ட, நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி மீனா வைறாங்க. அது போக முத்து வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, முத்துக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை கடிச்சு வைக்கிறாங்க. பண்ண தப்பெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லாரையும் கடிச்சு வைக்கிறது கொஞ்சம் வேதனையான ஒரு விஷயம்தான் சொல்லி ஆகணும். இப்போவாவது விஜயா திருந்தணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக திருத்தப்படுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவ்வளவு கேவலமான விஷயங்கள் நம்ம விஜயா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல. ஏன்னா அவங்க பண்றது தப்பு அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லை.
அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கே அவங்க வரமாட்டேங்கிறாங்க. ஆமாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம விஷயம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஷ் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுதான் அவங்க பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் போய் இந்த ரோஹிணி கிட்ட பேசுறது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்துட்டாங்க நம்ம வில்லி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து மேலும் வந்து அவங்கள ஏற்றி விட்றாங்க விஜயாவை. எனக்கு தெரியும் மீனாவால் தான் உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் மீனா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேலும் ஏற்றி விட்றாங்க. அப்போது நம்ம ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கும் அன்னிக்கும் வந்து ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்குது அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால நீங்கள் இந்த விஷயத்தில் மீனா அன்னைக்கு மேலே பழி சுமத்தாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து என்ன கேட்க வந்தீங்களோ அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி ரவி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. அண்ட் பார்வதிக்கு அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா இதில் வந்து என் பேரை எங்கேயும் சொன்னியா விஜயா, எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னோட வீட்டை தானே நீ டான்ஸ் ஸ்கூலாக பயன்படுத்தியிருக்க, அப்போது நீ உன்னால் வந்து எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமா, என்ன தேடி வந்துருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்களுக்கு அவங்க பிரச்சனை, அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்து வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சனை தான் விஜயாவால். பட் விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்கு எந்த பிரச்சனையும் என்ன ஏதுன்னு தெரியாத மாதிரியும் தனக்கு நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் மீனா அப்படின்ற மாதிரியும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, விஜயா இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக இந்த பிரச்சனையை நம்ம முத்து மீனா மட்டும் அழகாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் முத்து மீனா பக்கம் வந்து அவங்க சாஞ்சிருவாங்க. டோட்டலாகவே முத்து மீனா சொல்கிற விஷயங்களை கேட்பாங்க. முத்து மீனாவை அவங்களோட ஒரு பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்பயும் அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கோவமாக ஒரு வேண்டாத ஒருத்தவங்களை பார்த்த மாதிரி அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனையை மட்டும் நம்ம முத்து மீனா சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் முத்து மீனா இவங்க மேலே உள்ள பார்வை வந்து விஜயாவுக்கு டோட்டலாகவே மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியை வந்து நல்லா திட்டி விட்றாங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, எந்த வேலைக்கு வந்தீங்களோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கிளம்புறீங்களா, தயவு செஞ்சு இந்த ஏற்றி விடுற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளம்புறாங்க. அண்ட் அப்படியே சிந்தாமணி கிளம்புனோடனையும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுதா வந்துடுறாங்க. சுதா வந்து என்ன சம்பந்தி உங்கள் ஸ்கூலில் வந்து இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல வர ரவி கேட்குறாரு, என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு யார் இந்த விஷயத்த சொன்னா அப்படின்ற மாதிரி ரவி கேட்க, வேற யாரு சுருதி தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரவி சுருதியை பார்த்து முறைக்கிறாரு. சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்மா கால் பண்ணாங்க, ஸோ நான் அந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல விஜயாவுக்கு வந்து மானம் வந்து காற்றுல போகுது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படி சம்பவம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரச்சனை வந்து அப்படியே டோட்டலாகவே மாறி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே கைமீறி போயிடுச்சு. இதுக்கப்புறம் விஜயாவால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை நம்ம முத்து மீனா சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து ரோகிணி இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த பிரச்சனையை நம்ம இதோட முடிச்சிட்டோம் அப்படின்னா அத்தையோட பாசம் வந்து நம்ம மேலே வந்துடும்ல. ஏன்னா விஜயா மே விஜயா வந்து ரோகிணி மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க அப்படின்றதுனால இந்த பிரச்சனையை நம்ம சுமூகமாக முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆண்டி இதுக்கப்புறம் நம்மளை திட்ட மாட்டாங்க, நம்மளை வந்து எப்பயும் போல் நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது கிடையாது. இதுக்கப்புறம் வந்து கேவலமாக திட்ட தான் செய்வாங்களே தவிர்த்து அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பயங்கரமாக பேசுவாங்க, பயங்கரமாக திட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பெரிய பிர பிரச்சனையாக மாறதாங்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது கிடையாது. பிரச்சனை வந்து மேலும் பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு கொண்டு போக போகிறாங்க. இப்போ வீட்டில் உள்ள எல்லாரும் சத்தம் போட்டு போயிட்டாங்க, உங்களால் தான் என் பொண்ணோட வாழ்க்கையை போயிடுச்சு, நீங்கள் தான் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து விஜயா தான் சொல்கிறாங்க, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவும் கொஞ்சம் மறண்டு போய் தான் உட்காருங்க உட்காந்துருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் இவங்க காரணம் கிடையாது அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால இவங்க பெரிய ஷாக்கிங்கில் தான் இருக்குங்க. எதுக்கு வந்து எல்லாத்துக்கும் என்னையே சொல்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி தான் அவங்க மனநிலையில் இருக்காங்க. பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து அவங்க சரி பண்ண போகிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியலை இந்த பிரச்சனை யார் முடிப்பா, எப்படி முடிப்பா அப்படின்றது அவங்களுக்கு எதுவுமே தெரியலை. மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை முடிப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய போகுது. ஏன்னா இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மீனா முத்து நமக்கு வந்து எந்த வகையிலும் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. மீனா முத்து தான் இந்த பிரச்சனையை வந்து முடிக்க போகிறது. ஸோ சீக்கிரமே அதை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் அடுத்து நடக்க போகிற என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்னும் பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் வரப்போகுது. இதுக்கு வரைக்கும் விஜயா பார்க்காத பிரச்சனையெல்லாம் இதுக்கப்புறம் ரோகிணி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை நம்ம தான் முடிச்சு வைக்கணும், முத்து மீனாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக அங்கே போயிடுறாங்க. அதாவது ரதியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ நான் காம்ப்ரமைஸ் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கூட்டு போகிறாரு. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் அவங்க கேட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க பொண்ணோட லைஃப் வந்து சேவ் ஆயிரும், அவங்க பொண்ணுக்கு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, அவங்க பொண்ணு வந்து சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட சொல்ல, ரோகிணியும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறான் போல மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகிறாங்க. ஆனால் மனோஜ் என்ன பிளான் பண்ண போகிறேன் அப்படின்றது அவங்க கிட்ட சொல்லலை. அதுக்கு பதில் மனோஜ் என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் என்கிட்ட இருக்குது, நான் போய் அந்த சொல்யூஷனை மட்டும் அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னா நிச்சயமாக அதை அக்செப்ட் பண்ணிட்டு இந்த பிரச்சனையை வந்து இத்தோட முடிச்சுக்கிருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ரோஹிணி வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல. அப்பா மனோஜ் உங்ககிட்ட வந்து சொல்யூஷன்லாம் இருக்குதா, சூப்பர் மனோஜ், நான் இதை உங்ககிட்ட எதிர்பார்க்கவில்லை, நீ இவ்வளோ சீக்கிரமாக ஆன்ட்டியோட பிரச்சனையை முடிச்சு வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவனோட பேச்சை கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரதியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ரதியோட வீட்டில் எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, அந்த பையனை தான் கல்யாணம் முடிச்சு வச்சாகணும், ஏன்னா தீபன் வந்து நல்ல பையன் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது, பட் அந்த பையனை தான் கல்யாணம் முடிச்சு வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு வந்து அவங்க அப்பா தான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார், பட் தீபன் வந்து கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு தான் சொன்னார் இல்லையா. ஸோ அதனால இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம போய் பேசுவோம், நம்ம பேசணும், நிச்சயமாக அவர் வந்து கேட்பாரு, சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம மனோஜ் போய் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து இந்த பிரச்சனை வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னா உங்கள் பொண்ணுக்கு வந்து அபார்ட் பண்ணிடுங்க, அபார்ட் பண்ணிட்டா இந்த பிரச்சனை வந்து நம்மளோட முடிஞ்சிரும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த வீட்டுக்காரங்களுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். மனோஜ் தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ரூமுக்குள்ளே கூட்டு போய் சும்மா கெட்டி வச்சு அடி தொங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏண்டா டேய் பிரச்சனையை முடிச்சு வை அப்படின்னு சொல்லி வருவ அப்படின்னு பார்த்தா இந்த பிரச்சனையே தெரியாத அளவுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடி வெளுத்துட்டாங்க அப்படின்னா அது மிகையாகாது. மனோஜுக்கு இந்த அடி எப்போவோ விழுந்திருக்க வேண்டியது, அப்போ முத்துக்கிட்டே வந்து விழுந்திருக்க வேண்டியது. ஸோ அப்பப்போ தப்பிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த அடி வசமாக விழுந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோஜுக்கு வாய் வந்து ஓவர், அது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயம் கூட அவரால் செய்ய முடியலனாலும் அவர் பேச்சுக்கு வந்து குறைச்சலே இருக்காது, எல்லாத்தையும் வந்து அப்படியே நான் பிடுங்கி தள்ளுற மாதிரி தான் பேசுவார். ஸோ அதே மாதிரி தான் விஜயா விஷயத்துலேயும் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் தான் எல்லாம், இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட பிரச்சனையை யார் முடிவு கொண்டு வருவா, நான் தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிளம்பி போனார். ஆனால் இங்கே நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வேற மாதிரி இருக்குது. அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவரை தூக்கி போட்டு சும்மா அடி வெளுத்துட்டாங்க. இவர் வந்து நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்டுக்கிடுவாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் இங்கே நடந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சம்பவங்கள் எப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு அப்படின்னா அது மிகையாகாது. போட்டு சும்மா அடி வெளுத்துட்டாங்க, ஒழுங்கு மரியாதையை ஓடிடுறா, இதுக்கப்புறம் நீ இந்த இடத்துல நின்ன அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் எல்லாரும் மனுஷனாக இருக்க மாட்டோம், உன்னை கொலை பண்ணிடுவோண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டி அடித்து ஓட விட்டுட்டாங்க அப்படின்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு இவர் பேசின சம்பவங்கள் செஞ்ச சம்பவங்கள் இருந்தது. போய் வந்து ஏதோ சமாதானமாக பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி நினச்சிட்டு வந்தாங்க. ஆனால் மனோஜ் பேசின விஷயங்களை பார்க்கும்போது எப்பா சாமி ஆள விடுறா, இவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு ரோகிணி போயிட்டாங்கன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு மனோஜ் பேசின விஷயங்கள் இருந்தது. ஸோ மனோஜ் இதுக்கப்புறமா அது திருந்தணும், இல்லை அப்படின்னா மனோஜுக்கு தான் அது ஆபத்து, மனோஜை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஆபத்து. ஸோ எல்லாருக்குமே ஆபத்து தான் மனோஜால. மனோஜ் சீக்கிரமே இந்த கேரக்டரை மாற்றிக்கிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அடி வாங்கினதுக்கப்புறம் நம்ம முத்து வர்றாரு. முத்து வந்து இவங்க இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. முத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் இங்கே வந்தார். அப்போ முத்து வந்து பாய் பார்க்குறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எப்பா இந்த மாதிரி ஒருத்தான்ப்பா வந்தான்ப்பா அவங்க வீட்டிலேருந்து ஏதோ பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் வந்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவன் என்ன பண்ணான்னு தெரியுமாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னங்க பண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்குறாரு. ஒன்றும் கிடையாதுப்பா, இந்த மாதிரி பேசி புட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தது பாருங்க முத்து கோவம். எங்க இவனெல்லாம் யாருங்க முதல்ல உள்ள விட்டது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை ஒழுங்கு மரியாதை ஒளிந்துச்சு போயிரு, தேவையில்லாத வேலை நீ பார்க்காத, இந்த பிரச்சனையை எப்படி முடிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட சொல்லிட்டேன். நானும் வந்து வாக்கு கொடுத்துட்டேன், தேவையில்லாம இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகி மேலும் பிரச்சனையை பெருசாக்காத மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மனோஜை வான் பண்ணிட்டாரு. மனோஜும் பார்த்தீங்கன்னா சரி என்னமோ பண்ணித்தொலை, அம்மாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், நான் செஞ்சேன், அதனால நீ அம்மாவுக்கு பிரச்சனை வராமல் என்ன பண்ணாலும் எனக்கு ஓகேப்பா, நான் வந்து ஒரு பக்கம் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றுமே பண்ண வேணாம், ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், ஒழுங்கு மரியாதையாக ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்திட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் மனோஜ் இந்த விஷயத்துல தலையிட மாட்டார். நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா வேறு வழியே கிடையாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். Thank you.